தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024ஆம் ஆண்டு தமிழகத்தில் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி எங்கே நடைபெற உள்ளது, இது குறித்த சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக. புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் விண்ணேற்பு அடைக்கல மாதா தேவாலய திருவிழா மற்றும் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி ஆண்டுதோறும் ஜனவரி முதல் வாரம் ஜல்லிக்கட்டு போட்டி இங்கு நடைபெறுவது வழக்கம். அதன்படி 2024ஆம் ஆண்டுக்கான ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த அனுமதி கோரி மாவட்ட ஆட்சியரிடம் அப்பகுதி ஜல்லிக்கட்டு ஏற்பாளர்கள் மனு அளித்திருந்தனர். இந்த மனுவை பரிசீலித்து தமிழக அரசு தற்போது அனுமதி அளித்துள்ளது. வரும் ஜனவரி 6, 2024 தேதி அன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் வரும் ஜனவரி 6ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. ஜல்லிக்கட்டு சம்பந்தமான பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.